உங்க எல்லாருக்கும் தெரியும் யோகாவை பத்தி. இப்ப இவங்க ஆடினது யோகா தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க ஆடினது யோகா, இது லய யோகா. யோகாவில பக்தி யோகா, கர்ம யோகா இருக்கிறது. இது நாத யோகத்துல லய யோகா. நாத யோகான்னு சொன்னீங்கன்னா சவுண்ட் மட்டும் வரும். லய யோகான்னு சொன்னீங்கன்னா சவுண்டும் இதுவும் சேர்த்து வந்துடும். ஒரு 10 ஆசனம் செய்ய முடியும். இந்த 5 பாட்டுல எத்தனை ஸ்டிச்சிங் தெரியுமா? இது வந்து யோகா தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது இதோட பெனிஃபிட்ஸ் சொல்லிட்டு இறங்கிடுறேன். இன்னொரு சந்தர்ப்பம் தான் விரிவா சந்திப்போம். உங்க குழந்தைங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, சரியா படிக்க மாட்டேங்குது, மனநல சரியில்லை, ஹெல்த் ப்ராப்ளம்னா இதுல சேர்த்து விடுங்க, அவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஒரு குழந்தைய கவுன்சிலிங் அழைச்சிட்டு வராங்க, மிருதங்கம் மட்டும் வாசிக்கிறாங்க டென்த்லன்னு, நல்லா வாசிக்கிறாங்க, வாசிக்கிறா விடுங்க, ஒண்ணும் இல்ல, 497 மார்க் எடுத்து வந்துட்டான், மனசு ஒருமுகம் வந்துடும். கத்தார்ல ஒரு குழந்தைக்கு வந்து, ஒரு பொண்ணுக்கு வந்து கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபோர்த் ஸ்டேஜ் அப்ப அதை ட்ரீட்மெண்ட் கூப்பிடுறாங்க, பயப்படுது, அது முடிவை சொல்லிடுவாங்க, ஏன்னா தேர்ட் ஸ்டேஜ் மேல ஒண்ணும் பண்ண முடியாது. சரின்னு ஸ்ட்ரெஸ் வருதே, குழந்தை இறந்து போகுதேன்னு பரதத்துக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. ஒரு 6 மாசம் கழிச்சு போறாங்க, கேன்சர் 60% ரெடியூஸ் ஆயிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் ஒண்ணும் புரியல எங்களுக்கு, நீங்க வேற என்ன செஞ்சீங்க அப்படின்னு. நாங்க ஒண்ணும் இல்ல, பரதம் தான், அதை சேர்த்து செய்யுங்கிறாங்க. அந்த குழந்தை அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல. நீங்க எல்லாரும் ஏதோ டான்ஸ் ஆடுறாங்கன்னு நினைக்காதீங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வராது, ஒரு குழந்தைக்கு திடீர்னு மயக்கம் வராது, ஸ்ட்ரெச்சிங் வரவே வராது, ஹெல்த் நல்லா இருக்கும், இம்யூனிட்டி நல்லா இருக்கும். நீங்க பூஸ்ட் கொடுக்க வேண்டாம், விவா கொடுக்க வேண்டாம், பரதம் சொல்லி கொடுத்து பழகி கொடுங்க, நல்லா இருப்பாங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்கிறது இல்ல, உடம்பு எதை ஏத்துக்க பக்குவத்துல இருக்கு அப்படிங்கிறது தான். அதுக்கு போவோம், இதுக்கு போவோம், கராத்தே போவோம் சொல்ல வேண்டாம். ரெண்டாவது மனசு உயிர் ஒடுங்குற ஒரு விஷயம். பரதநாட்டியத்துல இருக்கிறவங்க எங்கெங்க ஐசியூ யூனிட்ல இருந்ததா கதையே இருக்காது, கேள்விப்பட்டு பாருங்க. இதெல்லாம் ரிசர்ச் மெத்தட் இருந்தாதான் தெரியும். எல்லா உறுப்பும் ஒரே நேரத்தில் இயங்குற அற்புதமான ஒரு கலை. இது யாராச்சும் குழந்தைங்க நல்லா வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பரதம் சேர்க்க போதும். நல்லா படிப்பாங்க, நல்லா புத்திசாலித்தனம், சாத்வீகத்தனம் எல்லாம் வரும். இது வரைக்கும் நம்ம இதை வந்து ஒரு டான்ஸா பாக்குறோம், கிடையாது. இது வந்து லய யோகா அப்படிங்கிறது நாதமும் சேர்ந்தது. எனக்கு சொல்ல ஆசையா இருக்கு, அதனால நானா அனுமதி கேட்டு சொன்னேன். வேற யாரும் சேர்றவங்களா இருந்தா சேருங்க. ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு சைக்கோ தெரபி சொல்றாங்க தஞ்சாவூருக்கு. 2 ஹவர்ஸ் கவுன்சிலிங் பண்ணா 7000 10,000 கேட்கறாங்க குழந்தைங்களுக்கு. இந்த குழந்தைங்களுக்கு சைக்கோ தேவைப்படாது. உங்க குழந்தைங்களுக்கு டல்னஸ் இருக்கு, எதா இருந்தாலும் சரி. என்னோட வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. இது ஒரு அழகான விஷயம்.